ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எண்ணாகமம் பனிரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது அவர், என் வார்த்தைகளைக் கேளுங்கள். உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால், கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி, சொப்பனத்தில் அவனோடே பேசுவேன்.
நம்முடைய தேவன் மனிதர்களோடு பேசுகின்றவர். அவர் ஒருபோதும் பேசாத ஒரு கல்லை போலவோ மரத்தை போலவோ இருப்பவர் அல்ல. தீர்க்கதரிசிகளிடத்திலே ஆண்டவர் தரிசனத்தில் தன்னை வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோட பேசுவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே கர்த்தர் எல்லா மனுஷரோடும் பேசுகிறதற்கு முடியும். ஆண்டவர் எல்லாரோடும் பேசுவதற்கு விருப்பமுள்ளவராகவும் காணப்படுகின்றார். நாம் ஆயத்தமாக காணப்பட்டால் கர்த்தர் நம்மோடும் பேசுவார். வேதாகமம் முழுவதும் நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் எந்த வித்தியாசமும் பாரபட்சமும் இல்லாமல் மனிதர்களோடு பேசியிருக்கிறதை பார்க்க முடியும். தவறு செய்கிற மனுஷர்களிடத்திலேயும் ஆண்டவர் இடைப்பட்டிருக்கின்றார். மனுஷன் தான் அடுத்து செய்ய வேண்டிய காரியங்களை குறித்தோ வழிகளை குறித்தோ அறியாமல் இருக்கும் பொழுது ஆண்டவரே அவர்களோடு பேசி அதை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இஸ்ரவேல் ஜனங்கள் வழி நடக்க வேண்டிய பாதையை கர்த்தரே அவர்களுக்கு காண்பித்தார். தாவீதினுடைய கடினமான சூழ்நிலைகளிலே விடை தெரியாத பிரச்சனைகளின் நடுவிலே கர்த்தர் அவனோட பேசி எல்லா காரியங்களையும் வெளிப்படுத்தி அவனை திடப்படுத்தி நிலைநிறுத்தினார். பவுலப்போஸ்தலனுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு சூழ்நிலைகளிலேயும் ஆண்டவர் அவருக்கு வழிகாட்டுதலை கொடுத்ததினாலே அந்தந்த பாதைகளிலே சென்று வெற்றிகரமாய் கர்த்தருடைய காரியங்களை அவரால் செய்ய முடிந்தது. நமக்கு சரியாக தோன்றுகிற காரியங்கள் ஒருபோதும் முடிவிலே ஆசீர்வாதம் பெறுகிறவைகளாய் இருக்காது. ஆனால் தேவன் நம்மோடு பேசி நமக்கு காரியங்களை வெளிப்படுத்தி சொல்லுவாரானால் அதன்படி நாம் செய்யும் பொழுது அந்த காரியங்கள் மிகப்பெரிய வெற்றியாக காணப்படும். ஆகவே சுயமான எண்ணங்களின்படி நடக்கிறதை விட்டுவிட்டு நம்மோடு பேசுகிற கர்த்தருடைய ஆலோசனைகளின்படி நடப்போம், ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, எங்களோடு பேசுகிற நல்ல தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் எல்லா காரியங்களிலும் உம்மிடத்திலே கேட்டு உம்முடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு அதன்படி செய்ய கிருபை தாரும். சுய விருப்பங்களின்படி செய்யாதபடி எங்களை பாதுகாத்து கொள்ளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.